வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் சந்தோஷமான வெள்ளிக்கிழமை வணக்கங்கள். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பயணம் எங்கேன்னு சொன்னால், போன கிழமை ஒரு ரீல்ஸ்ல சொல்லியிருப்பேன், வார வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சி தும்பளை நெல்லண்டை பத்ரகாளி அம்மனோட வேள்வி அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரியோ, நிறைய பேர் அந்த வேள்வி காணொலியை பார்க்கறதுக்காக நாங்கள் புலம்பெயர் தேசங்களிலிருந்து ஆவலா காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு எழுதியிருந்தவர். சரி, அவர்களுக்காகவும் இந்த காணொலி. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நெல்லண்டை பத்ரகாளி அம்மன் அம்மளாச்சியோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க, தூர தேசங்கள்ல இருந்து பார்க்குறவங்க, வேறு நாடுகள்ல இருந்து பார்க்குறவங்க பார்க்குறவங்க எல்லோருக்கும் வந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான அருளாசி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போட்டு நானும் வேண்டிக் கொள்றேன். சரியோ, இப்ப காலம நேரம், சரியா, பின்னேரம் தான் வேள்வி மடையெல்லாம் நடைபெறும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அம்மளாச்சியை பார்க்கறதுக்காக காலம எனக்கு பின்னேரம் போறதுக்கு நேரம் அவ்வளவா சரி வராத, பெண்டைக்கு போய் வடிவ அம்மளாச்சியை வந்துட்டு கும்பிட்டு வருவோம்னு சொல்லி போட்டு காலமைக்கே வந்துட்டேன். சரியா, காலம நேரத்திலேயே நான் கோயிலுக்கு வந்துட்டேன். பூசையும் முடிகிற கட்டத்துல முடிஞ்சு போட்டுதான். நான் சரி ஓகே, பூசையும் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நிறைய காவடிகள், தூக்கு காவடிகள் எல்லாம் வந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலி மூலமாக இந்த இதில் காட்ட முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த தூக்கு காவடி முள்ளுகள் அதுகள் எல்லாம் காட்ட முடியாது. அதனால் அந்த வீடியோவில் வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இதுதான் இத்தி மரத்தாள், சரியா, அம்மளாச்சியோட இத்தி மரம், சரியா, தலை விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம், சரிதானே? ஓகே, நெல்லண்டி அம்மனோட இப்படி உள் பிரகார வீதியை வந்து சுத்தி கொண்டிருக்கிறேன். பூசையை முடிஞ்சது, அம்மளாச்சின்ற தரிசனமும் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லணும். இந்த காணொளி பார்க்குற எல்லாருக்கும் ஆஹ் சந்தோஷம் எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக் கொள்றேன் அம்மளாச்சிட்ட. சரிதானே? சரியோ, சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய காவடிகள், கரகாட்டங்கள், பால் சொம்புகள் எல்லாம் வந்து இப்போ காலமே கால நேரத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்த்தி கடன்களை சில பேர் முடிச்சிட்டினோம். ஆனால் இதை விட சரியான சனமாக இருக்கும் இரவு நேரம், பின்னிர நேரத்துல தான் வந்து காவடிகள், தூக்கு காவடிகள், நிறைய பால் செம்புகள் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய பேர் வந்து நேர்த்தி கடனை நிவர்த்தி செய்யறதுக்காக பலதரப்பட்ட ஊர்களில் இருந்தெல்லாம் வருவினும். ஒவ்வொரு வருடமும் நெல்லண்டை பத்ரகாளி அம்மனோட நேர்த்தி கடன்களை முடிக்கிறதுக்கு. சரியோ, சரி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மளாச்சியோட தரிசனமும் கிடைச்சாச்சு. வில இப்பவே விலத்த முடியாத சனமா தான் கிடக்குது. பின்னேரம் ஆஹ் அது கூடிய சனமா இருக்கும். இதுதான் வீரபத்ரரும் பத்ரகாளி அம்மனும். பாருங்க இப்படி வடிவா இருக்குன்னு சொல்லி போட்டு சரி என்றுட்டு இப்ப வந்துட்டு அம்மளாச்சியை பார்த்தாச்சு. இப்ப வீட்டுக்கு போக போறோம், சரியா. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த நெல்லண்டை வீதி எங்கும் பாத்தீங்கன்னு சொன்னால் வைகாசி மாதம் என்று சொன்ன உடனே பாத்தீங்கன்னு சொன்னால் காவடி மேளச்சத்தங்கள், கரகாட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் வந்து கொண்டே இருக்கும். நல்லா இருக்கும் எங்களுடைய அம்மளாச்சின்ற இது. ஆஹ் பாருங்க, வீதி தோறும் ஆஹ் மின் விளக்குகள், அப்படின்னு சொல்லி அலங்கரிக்கப்பட்டிருக்குது. நிறைய நிறைய காவடிகள் வந்து கொண்டே இருக்குது. நம்ம இந்த காவடி உங்களுக்கு காட்ட முடியாதுன்னு சொல்லியிருந்தேன்னா என்ன சொன்னால் இதில் இந்த காணொலி மூலமாக காவடிகள் முள்ளு முள்ளு குத்துறதெல்லாம் வந்து காட்டுறதுக்கு அனுமதி இல்லாத பட்சத்தில் வந்து அந்த காணொலிகள் எல்லாம் வந்து நான் தவிர்த்திருக்கிறேன். சரியா? பாருங்க, வீதி எங்கும் தண்ணியெல்லாம் தெளித்து ஒரே என்ன சொல்றது அம்மாளாச்சியை வரவேற்கிறதுக்காகவே அப்படி அழகா வடிவா பார்த்தீங்கன்னு சொன்னால் இடங்களை எல்லாம் வச்சிருக்கணும். அங்கால கொஞ்சம் போனால் தண்ணீர் பந்தல் போட்டிருக்காங்க. அதுல போய் தாகசாந்தி நிலையம் இருக்குது. அதை போய் தண்ணீர் தண்ணீர் பந்தலையும் குடிச்சு போட்டு தான் போக போறோம். சரியா? பாத்தீங்களோ? சரி, இந்த காணொலி எங்க இருந்து பாக்குறீங்க? நெல்லண்டையில இருந்து யாராச்சும் காணொலி நெல்லண்டையை பிறப்பிடமாக கொண்டு வாங்க யாராச்சும் இருப்பீங்களா இருந்தா வந்து கமெண்ட்ல எழுதி விடுங்க. சரியா? உங்களுடைய பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருதோ அப்படின்னு சொல்லிவிட்டு எழுதுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். சரியா? இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அந்த தண்ணீர் பந்தல், அதில் இறங்கி தண்ணீர் பந்தல்ல வந்துட்டு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல, வாங்கி குடிக்க போகிறோம். சரிதானே? சரி, இப்படியே இந்த காணொலி முடியுது. மறக்காம இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. இதுதான் ரிங்ஸ் கொடுத்தாங்க. அப்போ நான் அந்த ரிங்ஸும் குடிச்சு போட்டு வீட்டுக்கு போக போகிறோம். சரிதானே? நன்றி மக்களை, அடுத்த ஒரு காணொலியோட சந்திக்கிறேன்.